MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் Hyperlocal Social Media App. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
உலக பணக்காரர்கள் வரிசையில் முதல் இடத்தில் இருந்த எலான் மஸ்க் இரண்டாம் இடத்திற்கு சரிந்துள்ளார். அது குறித்த விவரங்களை இந்த தொகுப்பு அலசுகிறது.
மின்சார கார் உற்பத்தியில் முன்னணியில் உள்ள டெஸ்லா நிறுவனத்தை உருவாக்கி வளர்த்தெடுத்த எலான் மஸ்க் உலக பணக்காரர்கள் வரிசையில் 2021 ஜனவரியில் முதலிடத்தை பிடித்தார். அவரின் சொத்து மதிப்பு 2021 ஜனவரியில் 18,500 கோடி டாலராக இருந்து 2022 இறுதியில் 21,900 கோடி டாலராக அதிகரித்தது. கடந்த வாரம் டெஸ்லா பங்கு விலை சரிந்ததால் எலான் மஸ்க் சுமார் 1,800 கோடி டாலர் இழப்பை சந்தித்தார். தற்போது எலான் மஸ்கின் சொத்து மதிப்பு 20,470 கோடி டாலராக சரிந்துள்ளதாக ஃபோர்ப்ஸ் நிறுவனம் கணித்துள்ளது. அதே சமயத்தில் உலக பணக்காரர்கள் வரிசையில் இரண்டாம் இடத்தில் இருந்த பிரான்சை சேர்ந்த பெர்னார்ட் அர்னால்டின் சொத்து மதிப்பு 20,780 கோடி டாலராக அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக உலக பணக்காரர்கள் வரிசையில் எலான் மஸ்கை இரண்டாம் இடத்திற்கு தள்ளி முதலிடத்தை பிடித்துள்ளார் BernardArnault. 18,130 கோடி டாலர் சொத்து மதிப்புடன் மூன்றாம் இடத்தில் அமேசான் நிறுவனர் ஜெஃப் பெசோஸ் தொடர்கிறார். ஆரக்கிள் நிறுவனர் லாரி எல்லிசன் 14,220 கோடி டாலர் சொத்து மதிப்புடன் நான்காம் இடத்தில் உள்ளார். 13,910 கோடி டாலருடன் ஐந்தாம் இடத்தில் ஃபேஸ்புக் நிறுவனர் மார்க் ஜுகர்பெர்கும், 12,720 கோடி டாலருடன் ஆறாம் இடத்தில் வாரன் பஃபெட்டும் உள்ளனர். இந்த பட்டியலில் 10,810 கோடி டாலருடன் 11ஆம் இடத்தில் முகேஷ் அம்பானியும், 7,850 கோடி டாலர் சொத்து மதிப்புடன் 16ஆம் இடத்தில் கௌதம் அதானியும் உள்ளனர்.
MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் Hyperlocal Social Media App. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.